அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெயர்கள் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக இந்த தீன தயாளன் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தின் மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்த பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற போகிறாங்க. ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்கள் இந்த நேரம் பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு கஷ்ட பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனை வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். தீனதயாளன் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, வாக்குப்பளிதம் உண்டு. மூணாவது பாயிண்ட்டு, கேஸ் ட்ரபிள் பிரச்சனை உண்டு. நாலாவது பாயிண்ட்டு, எதை தொட்டாலும் தடை தாமதங்களை சந்திப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, அப்பாவுக்கு வந்து பொருளாதார பிரச்சனை இல்லை ஹெல்த் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஆறாவது பாயிண்ட்டு, உங்களை எதிர்க்கவங்களுக்கு கண்ணு முன்னாடியே தண்டனை கிடைக்கும். ஏழாவது பாயிண்ட்டு, அம்மா மேலே வெறுப்புகள் இருக்கும். எட்டாவது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. ஒன்பதாவது பாயிண்ட்டு, ஃப்ரெண்ட்ஸும் கூட பிறந்தவும் பகையாவாங்க. பத்தாவது பாயிண்ட்டு, ஈகோ பிரச்சனை உண்டு. பதினோராவது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க, ஃபெயில் ஆகி படிச்சிருப்பீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட், அமானுஷ விஷயங்கள் ஆர்வம் ஈடுபாடு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பதிமூணாவது point, Aadhaar card, voter I D இதிலெல்லாம் பெயர் எழுத்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. பதினாலாவது பாயிண்ட்டு, படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் உங்களுக்கு செட் ஆகும், அதுதான் யோகம். பதினஞ்சாவது பாயிண்ட்டு, உட்கார இடத்துல பயில்சாலே அல்லது கொப்பளத்தாலே அவதிப்படுவீங்க. பதினாறாவது பாயிண்ட்டு, அல்சர் பிரச்சனை உண்டு. பதினேழாவது பாயிண்ட்டு, எமோஷனல் டைப்பாக இருப்பீங்க. பதினெட்டாவது பாயிண்ட்டு, பக்கத்து வீட்டுக்காரங்க கூட கருத்து வேறுபாடு உண்டு. பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க, உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிடுவதை விரும்ப மாட்டீங்க. இருபதாவது பாயிண்ட்டு, கடன் பிரச்சனை உண்டு. இருபத்தி ஓராவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, இட வீடு சொ சொத்து சம்பந்தமான வில்லங்க பிரச்சனையை சந்திப்பீங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட்டு, இடம் வீடு சொத்தா லாபம் உண்டு. இருபத்தி நாலாவது சாரி இருபத்தி நாலாவது பாயிண்ட், அப்பாவுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. இருபத்தி ஆறாவது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட்டு, சகோதர பகை ஏற்படும். இருபத்தெட்டாவது பாயிண்ட்டு, கூட பிறந்தவங்க பிறந்தவங்களால் அவமானங்கள், தடைகள், தலை குனிவுகளை சந்திப்பீங்க. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு, சொந்தக்காரங்கள வந்து ஒற்றுமையும் இருக்காது, சொந்தக்காரங்க சப்போர்ட்டும் இருக்காது. முப்பதாவது பாயிண்ட்டு, அப்பா வழி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. முப்பத்தி ஓராவது பாயிண்ட்டு, நகை அடமானம் வச்சுருப்பீங்க. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, உங்கள் அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்கெல்லாம் திதி திருப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார். ஸோ பித்ரு சவம் அவசியம் திதி திருப்பங்களை கொடுக்கணும். முப்பத்தி மூணாவது பாயிண்ட்டு, வெஹிக்கிள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். முப்பத்தி நாலாவது பாயிண்ட், தாய்மாமா உறவு பகையாகும். முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும். முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், பேச்சில் உள்கொத்து வச்சு பேசுவதில் பொடி வச்சு பேசக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட், படிப்புக்கேற்ற வருமானம் இருக்காது. முப்பத்தெட்டாவது பாயிண்ட், சிரிச்ச முகமாக இருப்பீங்க. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட், அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தர் பேச்சை நீங்கள் நம்பிட மாட்டீங்க.
நாற்பதாவது பாயிண்ட்டு, மனைவிக்கு வந்து எப்போதும் ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். நாற்பத்தி ஓராவது பாயிண்ட், உங்கள் அப்பா குடும்பத்தில் துர்மரணம், விபத்து மூலமாக தற்கொலை செஞ்சோ துர்மரணம் அடைஞ்சவங்க உண்டு. அனாச்சி ஆத்மசாந்தி அவசியம் செய்யணுங்க. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், அப்பா வழியில் ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடந்தது, பெண்ணுடைய சவம் இருக்குதுங்க, இதையும் அவசியம் சரி செய்யணும். நாற்பத்தி மூணாவது பாயிண்ட், ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட், வேலையில் ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட், நீங்கள் எதையுமே பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணால் ஒன்றுமே நடக்காதுங்க. ஆனால் சாதாரணமாக இருந்தால் எல்லாமே நல்லா தான் நடக்கும். நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட், காது மூக்கு தொண்டை பிரச்சனை, இஎன்டி பிரச்சனை உண்டு. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் ஒரு கன்னி பெண் வந்து மூச்சு திணறி இறந்துருப்பாங்க, அவங்கள அவசியம் வழிபடணும். கன்னி தேவதை முறைப்பாடு வழிபாடு செய்வது எப்படி அப்படிங்கிற ஒரு புத்தகமே போட்டிருக்கிறேன். டெலிகிராம் நம் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த புத்தகத்தை வாங்கி அதன்படியே நீங்கள் வழிபாடு செய்யணும். நாற்பத்தெட்டாவது பாயிண்ட், டாய்லெட்டு போகக்கூடிய ஆசன வாயில சூடு உங்களுக்கு எப்போதும் இருந்துகிட்டு இருக்கும். நாற்பத்தொம்பதாவது பாயிண்ட், செய்வன பிரச்சனை இருக்குதுங்க உங்கள் குடும்பத்தில். செய்வன அப்படிங்கிறது இந்த காலத்தில் நம்ப மாட்டீங்க, அதுக்கு உண்டான சிம்டம்ஸ் சொல்லி தான் நிரூபித்து காட்ட முடியும். கால் சம்மந்தமான பிரச்சனை, அடிக்கடி கால் அடிபடுறது, கால் வலி, கால் சம்மந்தமான பிரச்சனை உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது இருந்துக்கிட்டே இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நைட்டு உங்களுக்கு சரியாக தூக்கம் வராது, தூக்க குறைபாடு பிரச்சனை இருக்கும். லேட்டாக தூங்குவீங்க, லேட்டாக தூங்கினாலும் இடையில இடையில முழிப்பு வரும், தூக்கத்தில் திருப்தி இருக்காது, திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது, எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. திடீர்னு இறந்து போயிடுவோமோ அப்படிங்கிற மரண பயம் மனசுக்குள்ள அடிக்கடி வரும். ஸோ கட்டாயம் இந்த சேவனைக்கு நிவர்த்தி செய்யணும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா அவங்கள அவங்களால வச்சு தரமாக செஞ்சுக்கோங்க. அல்லது என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. மூணே மாதத்தில் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும், நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ஐம்பதாவது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் தீனதயாளன் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னு நாங்கள் ஜாதகத்தை சொன்னால் அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.